அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர், அதிமுகவுடைய கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர், அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர்ங்கிற 3 பொறுப்புகளை முழுசா வகிக்கக்கூடிய thalavai sundaram அவர்களை அதிமுக கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பிலிருந்து விடுவித்திருக்கிறது. விடுவிக்கிறது, சேர்க்கிறது, அது எல்லா கட்சியிலும் நடக்கிறதா. ஆனால் சொன்ன காரணம் தான் மிக முக்கியமானது. RSS பேரணியை தொடங்கி வைத்தார் என்பதற்காக அதிமுகவினுடைய முக்கியமான பொறுப்பிலிருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நீக்கப்பட்டிருக்காரு. இது அதிமுகவுக்கு பின்னடைவா, இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு இது பலன் தருமா, இதனுடைய உண்மையான பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
thalavai sundaram அதிமுக இருப்பவங்களுக்கு, ஓரளவுக்கு அரசியல் தெரிந்தவங்களுக்கு, தென் மாவட்ட அரசியலை உற்றுநோக்கிறவங்களுக்கு, குறிப்பாக கன்னியாகுமரியில் உள்ள அரசியலை உற்றுவங்களுக்கு thalavai sundaram ஒரு மறக்க முடியாத மறுக்க முடியாத நபர். இன்னைக்கு அதிமுக கன்னியாகுமரியில் ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னா அதுக்கு thalavai sundaram அவர்களும் மிக முக்கியமான காரணம். 2001 கன்னியாகுமரி தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர், 2021 கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர். அன்னைக்கு 2001 அம்மாவுடைய ஆட்சி காலத்தில், அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில் அமைச்சர் பதவியிலையும் அவர் வகிச்சார். அதே போல் ராஜ்யசபா எம்பியாக இருந்திருக்கார். இப்படி முக்கியமான பொறுப்புகளை வகிக்கக்கூடிய ஒரு நல்ல அந்த பகுதி மக்கள்கிட்ட பெயர் எடுத்த, அதிமுகவிலையும் நல்ல பெயர் எடுத்த ஒரு மனிதர் thalavai sundaram. அவரைத்தான் இன்னைக்கு அதிமுக அதிரடியாக நீக்கியிருக்கிறது. என்னப்பா அது கன்னியாகுமரியில் thalavai sundaram முக்கியமான நபர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அதிமுகவில் ஒரு செல்வாக்கு படைத்த நபர், அவர் இல்லைன்னா அங்கே கன்னியாகுமரி இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கான நபரை போய் அதிமுக இன்னைக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குது. திமுக எதிர்த்து 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போகுது. 2-3 தேர்தலை தொடர்ச்சியாக வந்து திமுகவோட எதிர்கொள்ள முடியாமல் திணறிக்கிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில், அதிமுகவுக்குள்ளே பல ஒற்றுமை இல்லாத இந்த சூழ்நிலையில் 26 ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் ஒரு கட்சியினோட முக்கியமான பொறுப்பு அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர், இந்த பதவியிலிருந்து ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்காரரை நீக்கலாமா, பொறுப்பிலிருந்து நீக்கலாமா, அதுவும் RSS பேரணியை தொடங்கி வைக்க நீக்கலாமான்னு நினைக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த இந்த முடிவு என்பது இன்றைக்கில்ல என்றைக்குமே அதிமுகவுக்கு அரசியல் ரீதியாக அது பலன் கொடுக்கக்கூடிய ஒரு முடிவு. எடப்பாடி பழனிசாமி மீதும் அதிமுக அவர்கள் மீதும் ஒட்டுமொத்தமாக வைக்கப்பட்ட விமர்சனம் என்பதே பாரதிய ஜனதா கட்சியோடு இவங்க இணக்கமாக போயிட்டாங்க, RSS தமிழ்நாட்டில் உள்ள விட்டுட்டாங்க, பிஜேபி வளர்வதற்கு அதிமுக துணை போயிருச்சு, அதிமுக ஓட்டு போட்டால் பிஜேபி உள்ள வந்துடும், அதிமுக ஓட்டு போட்டால் பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லி தான் திமுக 2021 கடுமையான பிரச்சாரங்களை முன்வைத்தது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில், 2021 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் திமுக மேல பெரிய கரிசனமோ நம்பிக்கையோ வைக்கல. ஆனால் பிஜேபிங்கிற ஒரே ஒரு பூச்சாண்டியை காட்டினதால மட்டுமே 2019லயும் அதிமுக வீழ்ந்தது, 21லயும் அதிமுக வீழ்ந்தது, 24லயும் அதிமுக வீழ்ந்தது.
24ல் ஓரளவுக்கு அதிமுக அங்கங்க இடங்களில் செல்வாக்கு பெற்று வாக்களை பெற்றதற்கான காரணமே பாஜக கூட்டிலிருந்து வெளியே வந்ததான். இனிமேல் பாஜகவோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்த பிறகு ஆர்எஸ்எஸ் பேரணியை ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு கட்சியினுடைய அமைப்பு செயலாளர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைக்கலாமா? ஆர்எஸ்எஸ் என்பது பாஜகவுடைய தாய் கழகம், தாய் நிறுவனம். அப்படிப்பட்ட அமைப்பை கொண்டு போய் கன்னியாகுமரி அது என் தொகுதிக்குள்ளே வருது, நான் போய் தொடங்கி வச்சேன்னு சொல்லி thalavai sundaram சொல்கிறாங்க. உங்கள் தொகுதிக்குள்ளே வருது அப்படின்னா திராவிட கழகத்துடைய கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு நீங்கள் தொடங்கி வைப்பீங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஏதாவது ஒரு அமைப்பை போய் தொடங்கி வைப்பீங்களா? வைக்க மாட்டீங்கல்ல. அதே மாதிரி தானே ஆர்எஸ்எஸ் பேரையும் தொடங்கி வச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அதிமுக தரப்பில் சொல்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் என்பது பாஜக தான், ரெண்டும் ஒன்று தான். ஆர்எஸ்எஸ் இருக்கவங்க பாஜக வராங்க, பாஜக பொறுப்புல இருந்துக்கிட்டே ஆர்எஸ்எஸ் முகாமிலும் பங்கேற்கிறாங்க. ரெண்டுமே ஒன்று. திராவிட இயக்கம், திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் போல ஆர்எஸ்எஸ் பாஜக. அப்போ கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான், அது வேறு விஷயம் கொள்கை ரீதியாகவும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை போய் ஒரு என் தொகுதிக்குள்ளே வருது அப்படிங்கிறக்காக நான் தொடங்கி வச்சேன்னு சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் கழக கட்டுப்பாட்டை மீறிவிட்டார், கழகத்துடைய குறிக்கோளுக்கும் கோட்பாட்டுக்கும் எதிராக செயல்பட்டு விட்டார். அவரிடத்தில் விளக்கம் கேட்பிருப்பதால் அவர் பொறுப்பில் இருந்தால் விளக்கம் முடியாது என்பதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை பொறுப்பிலிருந்து மட்டும் நீக்கியிருக்காரு, உறுப்பினராக வச்சிருக்காரு. அரசியல் ரீதியாக பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த மிகச்சிறந்த முடிவுல இது ஒரு முடிவு. ஏன்னா ஒரு கொள்கை ரீதியாக ஒரு முடிவு எடுத்துட்டார், பிஜேபி கூட சேர மாட்டேன்னு. சேர மாட்டேன்னு சொன்ன பிறகு உங்க மாவட்ட செயலர் போய் ஆர்எஸ்எஸ் பேரணியை தொடங்கி வைக்கிறாருப்பா அப்படின்னு சொன்னா அது அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை தரும், விமர்சனத்துக்கு ஆட்பட வேண்டிய தேவை இருக்கும். இன்னொரு செய்தியும் இதன் மூலமாக சொல்ல வந்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி. என்ன அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் பேரணியை துவங்கி வைத்த தன்னுடைய மாவட்ட செயலாளரை நீக்கியதன் மூலமாக தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் பெரியார் மண், சமூக நீதி மண், திராவிட மாடல், கலைஞர் மண், அண்ணா மண் என்று சொல்லக்கூடிய இந்த ஆட்சியில் ஆர்எஸ்எஸ் பேரணி தமிழ்நாடு முழுக்க நடந்திருக்கிறது என்கிற செய்தியை மிகப்பெரிய செய்தியாக மாற்றிருக்காரு. ஆர்எஸ்எஸ் பேரணி நேற்றைக்கு முன்தினம் தமிழ்நாடு முழுக்க நடந்தது. சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் பல்வேறு இடங்களில் பல்வேறு ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் கலந்து கொண்டாங்க, பிஜேபி தலைவர்கள் கலந்து கொண்டாங்க, எல்முருகன் போன்றவர்கள் கலந்து கொண்டாங்க. இது பெரிய செய்தியாக மாறல. ஏன்னா அன்னைக்கு தான் சென்னையில் வான் சாகசம் ஏர் ஷோ நடந்துச்சு. அந்த ஏர் ஷோ நடந்து 5 பேர் இறந்து 200 பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி அது 15 லட்சம் பேர் கூடி சென்னை டிராஃபிக் ஆகி அது பேசுபடு பொருளாக மாறினதுல ஆர்எஸ்எஸ் பேரணின்னு ஒன்று நடந்துங்கிறதே செய்தியாக வரல. சமூக வலைதளங்களில் நாம் தமிழர் கட்சி, அதிமுக, கொஞ்சம் திமுகக்கு எதிராக உள்ளவங்க வந்து அந்த செய்திகளை எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்களே ஒழிய ஆர்எஸ்எஸ்காரங்க தனியாக ஒரு பக்கம் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இது பெரிய பேசும் பொருளாக சோசியல் மீடியாவில் சமூக வலைதளங்களில் பேசும் பொருளாக மாறலை. அதை மாற்ற முயற்சி பண்றாரு எடப்பாடி பழனிசாமி. 2012 இதே போல சென்னையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கேட்குறாங்க.
அனுமதி கேட்கும்போது அனுமதி கொடுக்க மறுக்குது காவல்துறை. நீதிமன்றத்துக்கு போகுது ஆர்எஸ்எஸ் அமைப்பு. நீதிமன்றத்தில் அனுமதி கொடுக்குறாங்க. உடனே அம்மையார் ஜெயலலிதா சொல்றாங்க, அனுமதி கொடுக்குறோம், ஆனால் சட்டம் ஒழுங்கு இஷ்யூ ஏற்பட்டால் நாங்கள் பொறுப்பு இல்லைன்றாங்க. அப்போ சட்டம் ஒழுங்கு சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிறத மறைமுகமாக சொன்னதன் அடிப்படையில் சென்னை விதி ஒன்று இருக்கு, அதை பயன்படுத்தி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படும், காவல்துறை பத்தாது அப்படின்னு சொல்லி இந்த ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதியை மறுத்தாங்க. அப்படிதான் ஐயா கலைஞர் அவர்கள் கூட ஒரு முறை, கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு முறை வந்து ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி மறுத்திருக்காரு. அப்போ கலைஞர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் மறுத்த ஆர்எஸ்எஸ் பேரணி இன்னைக்கு தங்கு தடையின்றி தமிழ்நாட்டில் நடைபெறுது. நாங்கள் பிஜேபி எதிர்க்கிறோம், ஆரியத்தை எதிர்க்கிறோம், ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான யுத்தம் என்றெல்லாம் பேசிவிட்டு இவர்கள் மறைமுகமாக ஆர்எஸ்எஸோடு பாஜகவோடு இணக்கமான போக்கை கடைபிடிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதும் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதும் நடைபெறாத ஆர்எஸ்எஸ் பேரணி இன்னைக்கு நடைபெறுவதுன்னா அதுக்கு யார் காரணம் அப்படிங்கிற கேள்வியையும் எடப்பாடி பழனிசாமி இந்த செய்தியின் மூலமாக சொல்ல வர்றாரு. இதெல்லாம் தாண்டி ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதியை திமுக அரசு மறுத்துச்சுன்னா அப்புறம் மறுபடியும் ரைடு வரும், இடி வரும், ஐடி வரும், மறுபடியும் வாய்தா, மறுபடியும் கோர்ட்டு, அப்புறம் கேஸு. நமக்கு நல்ல கண்டென்ட் வேறு விஷயம், அப்படி நடைபெறும். நான் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்துட்றேன், நீ என் மகனை துணை முதலமைச்சர் அமுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துரு. நான் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்து தமிழ்நாடு முழுக்க நடைபெற வர்றேன், நீ செந்தில் பாலாஜி ஒரு சிறை தண்டனை பெற்ற ஒரு குற்றவாளி, 471 நாள் ஜெயிலில் இருந்தவர், அவரை நான் அமைச்சராக்க போகிறேன், அதை நீ கண்டுக்காமல் இருந்து ஆளுநரை வச்சு அப்ரூவல் கொடுத்துரு அப்படின்னு நான் அங்கே போய் மோடியை சந்திக்க, மறுநாள் செந்தில் பாலாஜி அமைச்சராக்க, துணை முதலமைச்சராக்க, 2 நாளில் வான் சாகசம் ஏர்சோ, இந்த பக்கம் ஆர்எஸ்எஸ் பரணி கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியாக வரும். இப்படி பல அரசியல் முடிச்சுகளை இந்த ஒரு அறிக்கையின் மூலமாக, ஒரு மாவட்ட செயலாளர் நீக்கத்தின் மூலமாக, ஒரு அமைப்பு செயலாளர் நீக்கத்தின் மூலமாக எடப்பாடி பழனிசாமி தெல்ல தெளிவாக சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நான் அறிஞ்ச வரை, அதிமுக நண்பர்கள்ட்ட பேசிய வரை, அவர்கள் சொன்ன வரை, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவில் அதிமுகங்கிற கட்சியை அவர் வந்து ஒருபோதும் பின்னடைவுக்கு தள்ளிடக்கூடாது. இன்னைக்கு தற்காலிக தோல்வி அதிமுக தழுவலாம், ஆனால் அதிமுக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் போட்டு கொடுத்த ஒரு பேஸ்மெண்ட், எம்ஜிஆர் அவர்கள் போட்டு கொடுத்த பேஸ்மெண்ட் இருக்கு, அதன் அடிப்படையில் நம்ம செயல்படலாம். ஆனால் இப்போதைக்கு நமக்கு தற்காலிக வெற்றி தேவைப்படுதுங்கிறதுக்காக நாம அதிமுக கட்சி இல்லாமல் ஆக்கிடக்கூடாது. அதிமுக கட்சி இருக்கணும்னா இந்த முடிவுகள்லாம் சர்வாதிகாரமாக எடுத்துக்க வேண்டிய தேவை இருக்குன்னு அடிப்படையில் தான் ஓபிஎஸ் அவர்களையோ சசிகலா அவர்களையோ டிடிவி தினகரனையோ அவர் தன் பக்கத்தில் சேர்க்காம இருக்காரு. டிடிவி தினகரனை விளக்குனது, சசிகலா வெளியே போனது, இன்னைக்கு வரைக்கும் சசிகலா குறித்து விமர்சனம் செய்வது, சசிகலா வேண்டாம்னு நினைப்பது, ஓபிஎஸ்ஐ மீண்டும் இணைச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறது, அவங்கெல்லாம் வந்தால் கூடுதல் பலம்னு பல பேர் பேசுவான். ஆனால் அவங்க வந்தால் அதிமுக கட்சி அவங்க கையில போயிடும், நம்ம கட்டுப்பாட்டில் இருக்காது. நமக்கு ஆட்சி வேணுமா கட்சி வேணுமான்னா ஆட்சியை விட கட்சி தான் முக்கியம். கட்சி இருந்தால் என்னைக்காவது ஆட்சியை பிடிக்கலாம், ஆட்சி இருந்தால் ஆட்சி மட்டும்தான் இருக்கும், கட்சி இருக்காது. அப்படிங்கிற தீர்க்கமான முடிவில் அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைவராக வருவார்னு கற்பனை கூட யாரும் பண்ணி பார்த்துக்க முடியாது. முதலமைச்சராக வருவாருங்கிறது கூட கற்பனை முடியும். முதலமைச்சராக வரலாம், அது யார் வேணாலும் வரலாம், ஒரு 4 வருஷம் 3 வருஷம் முதலமைச்சராக இருந்துடலாம். ஆனால் ஒரு கட்சியின் தலைவராக வர்றது பல வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில், சின்னத்துக்கு வழக்கு, கொடிக்கு வழக்கு, அமைப்பு பொதுச் செயலாளருக்கு வழக்கு, ஒற்றை தலைமைக்கு வழக்கு, கூட்டு தலைமைக்கு வழக்குன்னு பல வழக்குகளை போட்டு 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 உச்சநீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட 3 வருஷம் போராடி அந்த கட்சியினுடைய பொதுச் செயலராக அவர் மாறியிருக்கார். இது அவருடைய உண்மையான தலைமை பண்புக்கு கிடைச்ச வெற்றி. இன்னைக்கு 99 விழுக்காடு அதிமுகவுடைய தொண்டர்கள் அவர் பக்கம் தான் நிற்கிறாங்க. ஒரு விழுக்காடு, ஒரு 10 விழுக்காடு, அது 90 விழுக்காடு வச்சுக்கோங்களேன், 90 விழுக்காடு தொண்டர்கள் அவர் பக்கம் போயிட்டாங்க. 10 விழுக்காடு தான் பழகித்தான் பிரிஞ்சிருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. அப்படி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும் போது இது போன்ற செயல்களை அவர் கண்டித்ததன் மூலமாக அவர் இன்னும் நான் அதிமுகவுடைய சரியான லீடர் அப்படிங்கிறத காட்டுவதற்கு தான் தனக்கு வேண்டப்பட்டவர் தான் ஒரு முக்கியமான நிர்வாகி, தென் மாவட்டத்தில் மிக முக்கியமான நிர்வாகி, அதுவும் இப்போது இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் பவர்ஃபுல்லான போஸ்டிங்கு, அமைப்பு செயலர் பவர்ஃபுல்லான போஸ்டிங்கு, மாவட்ட செயலங்கிறது அதிமுக மிக முக்கியமான போஸ்டிங்கு. அதையெல்லாம் தெரிந்து கொண்டு பரவாயில்ல, கட்சியும் நம்ம முடிவு தான் ரொம்ப முக்கியம், இதில் நம்ம விட்டோம்னா இது பெரிய பின்னடைவை உருவாக்கும்னு சொல்லி விமர்சனத்துக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த முடிவு எடுத்திருக்காரு. இதே அதிமுக 2017லேருந்து 21 வரைக்கும் பாஜகவோடு கடுமையான சமரசம் செய்தது. ஆனால் கூட்டணிங்கும் போது முழுமையான சமரசம் செய்வதும், எதிர்த்து விட்டால் முழுமையாக எதிர்ப்பதும் அதிமுக கடைபிடிச்சிருக்கு. எதிர்த்துட்டு அண்டர் கிரவுண்ட் டீலிங் போடாமல், மேலே சமூக நீதினு சொல்லிட்டு கீழே போயிட்டு டீலிங்கை போடாமல், மேலே திராவிட மாடல்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு டீலிங்கை போடாமல், மேலே பெரியாருன்னு சொல்லி கீழே RSS பேரணிக்கு அனுமதி விடாமல், இந்த சமரசம்னா முழுமையான சமரசம், எதிர்த்தா முழுமையான எதிர்ப்பு, அது பாராட்டுக்குரியது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.